ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை காலங்களில் சுட சுட டீயோட மசாலா சன்னா சாப்பிட்டா எப்படி நல்லாயிருக்கும், அதை தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நிலக்கடலையை வச்சு செய்கிற இந்த மசாலா கடலையை நம்ம சென்னாவை வச்சு பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். இந்த கொண்டக்கடலையை பயன்படுத்தி இது செய்யும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டக்கடலையை குக்கரில் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசிலுக்கு மேலே அதிகமாக வைக்க வேண்டாம். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டியை பயன்படுத்தி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தது வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அழுத்தினா தான் உங்களுக்கு வெந்ததாக தெரியணும். அதுக்கு தான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்கு மேலே விசில் வைக்காதீங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கூடவே கருவேப்பிலை இலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக அரை மூடி லெமனை பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா கலவையில் இதை நல்லா பெரட்டி எடுங்க. தண்ணி எதுவும் இப்போ சேர்க்காதீங்க. நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதாவது கால் கப் அளவுக்கு. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்பையும் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்படி உதிரி உதிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த சென்னா வந்து நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வறுபடும் பொழுது சூப்பராக வரும். இப்போ லைட்டாக அந்த கையில் இருக்கிற அந்த கலவையோட இதை சேர்த்து தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. தண்ணி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் அப்போ அந்த தண்ணி தேவைப்படும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா பகோடா மாதிரி எல்லாம் ஒட்டிக்கும். போடும் பொழுது உதிரி உதிரியாக இந்த மாதிரி கடலையை நம்ம வந்து விடணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து விடுங்க. விட்டுட்டு இதில் கொஞ்சமாக இப்போ நம்ம வறுபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன் தோலோட, அதை வந்து இது கூட சேர்த்து வறுத்து எடுங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த பூண்டையும் இது கூடவே சேர்த்து வறுத்து எடுக்கும் பொழுது அந்த பூண்டோட எசன்ஸ் அந்த நில கொண்டக்கடலையில் சேரும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நார்த் சைடில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற ஸ்ட்ரீட் சைடு சாட் ஐட்டம்ஸில் ஒன்று. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம யூஸ்வலாக நிலக்கடலையில் செய்வோம், இதை கொண்டக்கடலையில் செய்யும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.